Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யோவான் 11வது அதிகாரம் 40வது வசனம். John chapter 11 verse 40. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். If you believe, you will see the glory of God. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க ஏசப்பாவை விசுவாசிச்சு அவரிடத்துல நீங்க கேட்டீங்க அப்படின்னா தேவன் அவருடைய மகிமையை விளங்க பண்ணி நீங்க எதிர்பார்க்கிற காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். உங்களுடைய படிப்பின் காரியத்துல, இல்லை நீங்க வேலை பார்க்கின்ற காரியத்துல, இல்லை உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு நன்மை நடக்கணும், உங்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நீங்க ஏசப்பா மேல விசுவாசம் வைக்க வேண்டும். ஏசப்பா எனக்கு இதை செய்து தருவார், ஏசப்பா எங்க குடும்பத்துக்கு செய்வார், ஏசப்பா எனக்காக இதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிச்சீங்க அப்படின்னா தேவனுடைய மகிமையை உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. நிச்சயம் ஏசப்பா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார், உங்களை மேன்மையாக உங்களை உயர்த்தி வைப்பார். அதனால விசுவாசத்தோட இருங்க, விசுவாசத்தோட ஏசப்பா கிட்ட கேளுங்க, தேவனுடைய மகிமையை உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க விசுவாசத்தோட கேட்கறாங்க, அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு விசுவாசத்தோட உங்ககிட்ட கேட்கறாங்க. நீங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க, உங்களுடைய மகிமையை விளங்க பண்ணுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க ஏசப்பாவை நம்பி விசுவாசத்தோட நீங்க கேட்டிருக்கிறீங்க, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்கிற அற்புதங்களை பார்ப்பீங்க. God bless you. Have a joyful day.